Babu Megha காதல் கதை பாகம் 19. மேகா ஒரு அச்சத்துடன், அங்கு ஏதோ சத்தம் கேட்கிறது பாபு, உங்களுக்கு கேட்கவில்லையா என்று அவள் கேட்க, சரி இருங்க நான் போய் பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு கதவை திறக்கிறான் பாபு. அப்போது அங்கு ஏதோ ஒரு நிழல் உருவம் தெரிகிறது. பாபு அதை பார்த்ததும் யார் அங்கே என்று கேட்கிறான். ஆனால் அந்த நிழலிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. பாபு யார் அங்கே என மீண்டும் கேட்கிறான். அப்போது திடீரென்று பாபுவை ஒரு மர்ம நபர் தாக்குகிறான். பாபு தன் சமநிலையை இழந்து கீழே விழுகிறான். மீண்டும் பாபு எழுந்து போராடுகிறான். இதை பார்த்த மேகா உச்சக்கட்ட பதற்றத்தில் பாபு என கத்துகிறாள். அவள் ஓடி வந்து பாபுவை காப்பாற்ற முயல்கிறாள். அப்போது மூவருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்படுகிறது. அந்த நேரம் அந்த மர்ம நபர் தப்பிக்க முயற்சி செய்யும் போது மேகா அருகில் இருந்த கம்பியை எடுத்து தாக்கினாள். அந்த நபர் தடுமாறி ஓடிவிடுகிறான். இருவரும் ஒரு கணம் உறைந்து போய் நிற்கின்றனர். சற்று முன் என்ன நடந்தது என்று அவர்களுக்கு புரியவில்லை. ஒரு பெரும் புயலுக்கு பின் கிடைத்த அமைதி போல் நின்று கொண்டிருந்தனர். அப்போது மேகா கையில் ரத்தம் கசிகின்றது. ஆனால் வலி இல்லை. இதை பார்த்து குழம்பி போனாள். பிறகுதான் தெரிந்தது அது பாபுவின் கையிலிருந்து வந்த ரத்தம் என்று. உடனே பாபு உங்க கையில ரத்தம் என்று பதறினாள். உடனே அவள் பாபு உங்க கையில் ரத்தம் வருகிறது என்று பதறினாள் பாவை.
சின்ன காயம்தான் மேகா, பரவாயில்லை என்றான் பாபு. இது சின்ன காயமா? வாங்க உடனே மருத்துவமனைக்கு போகலாம் என்றாள். அவள் பாபு கையை பிடித்து கொண்டு அழைத்துச் சென்றாள். இருவரும் ஒரு ஆட்டோ பிடித்து மருத்துவமனைக்கு சென்றனர். மேகா ஆட்டோ ஓட்டுநரிடம், அண்ணா கொஞ்சம் அவசரமாக பக்கத்தில் இருக்கும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்கிறாள். இருவரும் அதில் பயணம் செய்யும் போது பாபு கையில் ரத்தம் நிற்காமல் கசிந்து கொண்டே இருப்பதை கவனித்த மேகா தன்னுடைய புடவை முந்தானையில் பாபு கையை சுத்தி மேலும் ரத்தம் கசியாமல் தடுத்து நிறுத்துகிறாள். மேகா தன் தலையை தாழ்த்தி அவள் கண்ணீர் சிந்துவதை பாபு கவனிக்கிறான். அப்போது பாபு மேகா தலையில் கை வைத்து, எனக்கு ஒன்றும் இல்லை மேகா, நீங்க அழ வேண்டாம் என்று ஆறுதல் கூறுகிறான். மருத்துவமனையும் வந்தது. மருத்துவர் இரத்த காயத்தை பார்த்தவுடன், இந்த காயம் எவ்வாறு ஏற்பட்டது என்று கேட்டார். அப்போது நடந்தவற்றை கூற மருத்துவரோ, அப்போ காவல்துறைக்கு போய் புகார் கொடுங்க என்று சொல்லவும், அதற்கு மேகா, அப்படி சொல்லாதீங்க மருத்துவரே, முதலில் வைத்தியம் பாருங்கள் என்று மன்றாடி எப்படியோ மருத்துவரை சிகிச்சை அளிக்க வைத்தாள். மருத்துவரும் கையில் கட்டு போட்டு, பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லம்மா, 3 நாளைக்கு மருந்துகள் பரிந்துரை செய்துள்ளேன், அதை எடுத்துக்கொள்ளவும் என்றார்.
2 நாளைக்கு நிச்சயம் கைகளுக்கு எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது என்று மருத்துவர் கண்டிப்புடன் சொல்லிவிட்டார். கண்டிப்பா சார், பாபுவை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்ல அவள் சற்று வெட்கம் கலந்த புன்னகையுடன் பாபுவை நோக்கி பார்க்கிறாள். இருவரின் பார்வையில் ஒரு உணர்ச்சி கலந்த அமைதி நிலவுகிறது. சரி பாபு, நாளைக்கு இருவரும் ஓய்வுதான், மருத்துவர் சொல்லியாச்சு என்று சொன்னாள் மேகா. ஆதலால் இருவரும் இல்லம் திரும்ப தயாரானார்கள். மேகா பாபுவிடம், இரவு உணவுக்கு நேரமாகிவிட்டது பாபு, போகும் வழியில் தோசை மாவு வாங்கி கொள்ளலாம் என்று சொல்லி இரவு உணவிற்கு தேவையான பொருட்களை வாங்கி இல்லம் திரும்பினர். மீண்டும் இல்லத்தில் கால் வைக்கும்போது மேகா ஒருவித பயத்துடனே நுழைந்தாள். பாபு, நான் உங்களுக்கு தோசை போட்டு தரேன் என்று சொல்லவும் பாபு உடனே, மேகா உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னான். இந்த நிலைமையில் நீங்க எப்படி வேலை செய்வீங்க பாபு? கொஞ்சம் இருங்க, நான் 5 நிமிஷத்துல எல்லா வேலையும் செஞ்சிடுவேன் என்றாள். 5 நிமிஷத்துலையா? வேண்டாம்மா, நேரமானாலும் பரவாயில்ல, நல்ல தோசையா சாப்பிடலாம் என்றான் பாபு. இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது என்றாள். அதற்கு பாபு, கிண்டல்லாம் இல்லை மேகா, இன்னைக்கு மட்டும் நீங்க இல்லாம இருந்திருந்தா என் உயிரே போயிருக்கும் என்றான் பாபு. அவன் பேச்சை நிறுத்தி, அப்படி சொல்லாதீங்க பாபு, அந்த நிமிஷம் நான் யோசிக்கவே இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு பயந்தேன், அதனால தான் இரும்பு கம்பியை எடுத்தேன் என்றார். பாபு மெல்ல சிரித்துக்கொண்டே, அதான் உண்மையான வீராங்கனை, தோசை போடும் கையில் கம்பி எடுத்தா அப்படித்தான் இருக்கும் என்றான். மேகாவும் சிரித்துக்கொண்டு, சரி வீராங்கனைக்கு தோசை வந்துடுச்சு, உங்களுக்கு கொடுக்கலாமா என்று சொல்லி அவள் தட்டில் தோசையை வைத்து பாபுவிற்கு கொடுக்கிறாள். பாபு ஒரு கையால் சாப்பிட முடியாமல் தவிக்கிறான். இந்த காட்சியை பார்த்துவிட்டு மேகா, நீங்க கையை அசைக்க கூடாதுன்னு டாக்டர் சொன்னாரே, வாங்க நான் கொடுக்கிறேன் என்றாள். அவள் மெதுவாக தோசையை மடித்து சட்னியுடன் அவளுக்கு கொடுக்கிறாள். ரொம்ப அருமையா இருக்கு, நான் கூட நீங்க அன்னைக்கு பண்ண சிக்கன் மாதிரி வந்துருமோன்னு நினைச்சேன் என்று கிண்டல் செய்தான் பாபு. அது எப்பயாவது ஒரு முறைதான் பாபு, அப்படி எப்பவுமே அப்படி இல்லை என்றாள். பாபுவின் கண்ணில் நன்றி நிறைந்த பார்வை தென்படுகிறது. அப்போது மேகா, பாபு, காவல்துறையில் நாம் புகார் அளிக்கலாமா என்று கேட்டாள். மேகா, இது நமக்கு சொந்த ஊர் இல்லை, நாம் பிழைப்புக்காக இந்த ஊர் வந்துள்ளோம். அப்படி இருக்கையில் காவல்துறையில் புகார் அளித்தால் விசாரணை அது இது என்று நம்மை அலைக்கழிப்பார்கள். நாம் பணிக்கு செல்வதும் சிரமமாகும். அதனால் விட்டுவிடு. அதான் எனக்கு ஒன்றும் ஆகலையே என்றான். அது மட்டுமல்ல, இல்லம் 2-3 நாட்களாகவே பூட்டி கிடந்தது. அதன் காரணமாகவோ என்னவோ இங்கு திருடன் வந்திருக்கலாம் என்றான் பாபு. அதற்கு மேகா, நீங்கள் சொல்வதும் சரிதான் பாபு. சரி, எது எப்படியோ போகட்டும். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் 3 விஷயங்களை நாம விட்டு கொடுக்கவே கூடாது பாபு என்றாள். அதற்கு பாபு, அப்படி என்ன அந்த 3 விஷயம் என்று கேட்க, ஒன்று காலை சாப்பாடு, 2 மதிய சாப்பாடு, 3 இரவு சாப்பாடு என்று சொன்னவுடன் இருவரும் சிரிக்கிறார்கள். பரவாயில்லையே மேகா, நீ கூட நல்லா பேச கத்துக்கிட்டப்போ என்று சொன்னான் பாபு. சரி பாபு, எனக்கு நேரம் ஆகிவிட்டது. நான் என் இல்லத்திற்கு திரும்புகிறேன். நான் ரொம்ப தூரம் இல்லை பாபு, மேல் மாடியில்தான் இருக்கேன் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு மறுபடியும் ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா தயங்காம எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்று கரிசனத்துடன் பேசினாள் மேகா. அதற்கு பாபு, சரி சரி, மறுபடியும் யாராவது வந்தா நான் குரல் கொடுக்கிறேன், நீங்க வரும்போது அதே இரும்பு கம்பியோட வந்துடுங்க என்றான். இந்த வம்பு தானே வேணாம்ங்கிறது என்று சொன்னாள் மேகா. சரி, நான் வருகிறேன் என்று சொல்லி அவள் இல்லத்திற்கு திரும்பினாள். அவள் சென்றவுடன் பாபு, இனி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னை காப்பாத்த என் பொண்டாட்டி இருக்கா என்று சொல்லி தனக்குத்தானே புன்னகைத்து கொண்டான் பாபு. என்னதான் கலகலப்பாய் பேசி சிரித்து கொண்டாலும் இல்லத்திற்கு சென்றதும் மேகாவால் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இரவு முழுவதும் மேகாவிற்கு தூக்கமும் வரவில்லை. அந்த மர்மமான பார்சலும் வீட்டிற்குள் நுழைந்த திருடனும் நினைவில் ஒன்றாக கலந்தன. யார் அவன், என்ன நோக்கத்தோட வந்தான் என்ற அடுக்கடுக்கான கேள்விகள் அவள் மனதை துளைத்து கொண்டிருந்தது. மேகா இருளில் விழித்து கிடந்தாள். இது துவக்கம்தான் என்கிற பயம் அவளை தொற்றிக் கொண்டது. அவள் இவ்வாறு நினைக்க என்ன காரணம் என்பதை அடுத்தடுத்த காணொளியில் காண்போம். இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.